அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனி மகா பிரதோஷம் இருக்குங்க. இந்த ஒரு பிரதோஷம் வழிபடுறதுனால அஞ்சு பிரதோஷங்களை வழிபட்ட பலனை இந்த சனி மகா பிரதோஷத்தில் வழிபடுறதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பதிவில் நம்ம முக்கியமாக ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிறது, இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நம்ம நந்தி தேவனுக்கு இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பலன், இதில் நம்ம எதை வாங்கி தரணும் அப்படிங்கிறத பற்றியும், நம்ம வீட்டில் பண பற்றாக்குறையை போக்குவதற்காக ஒரு பவுலில் நம்ம இந்த பொருட்களை போடுறதுனால நம்ம வீட்டில் பண பற்றாக்குறை நீங்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் பார்க்க இருக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நந்திய பெருமானுக்கு வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பாலில் அபிஷேகம் பண்ணுறதுனால உடல் நலம் மேம்படும், பிணி அகலும் அப்படிங்கிறத ஒரு ஐதீகம் இருக்குது. சந்தனத்தால் அபிஷேகம் செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மஞ்சள் தூள் மஞ்சத்தூளால் அபிஷேகம் ஆராதனை செய்கிறவங்களுக்கு திருமண தடை, குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி பிரிவு இது எல்லாமே அகலும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குங்க. இது எல்லாமே உங்கள் வீட்டில் நந்திய பகவான் சிலை விக்கிரகம் இருக்குது அப்படின்னா இந்த பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்யலாங்க. எதுவுமே இல்லை அப்படின்றவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் சனிக்கிழமை நாலரைலேருந்து ஆறு மணிக்கு மேலே அங்கே நடக்கிற அபிஷேகத்துக்கு இதில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் எல்லாமே வாங்கி கொடுங்க. இது எல்லாமே உங்கள் குடும்பத்தோடைய ஒற்றுமை எல்லாத்தையுமே அதிகரிக்கும். அடுத்ததாக பச்சரிசி மாவில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்லது. தீராத கடனும் தீரும். நம்ம வீட்டில் எக்கச்சக்கமான கடன் இருக்குது அப்படின்னாலும் அது தீர்வதற்கான ஒரு வழி பிறக்கும். அடுத்து பன்னீர்னால அபிஷேகம் செய்கிறதுனால நாகதோஷம் போன்ற தோஷங்கள் நீங்கும். மன சஞ்சலம், மனசில் தேவையில்லாத பயங்கள் எல்லாம் நீங்கும். இளநீரில் அபிஷேகம் பண்ணும் பொழுது இழந்த சொத்துக்களை மீட்க முடியும். அதே போல் வழக்குகளில் வெற்றி பெற முடியும். நம்ம கிட்ட நியாயம் இருக்குது, ஆனால் நம்மளால் வழக்கில் வாதாடி ஜெயிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இளநீரை வாங்கி கொடுங்க. இளநீரை அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது ஜோடியாக தாங்க வாங்கி கொடுக்கணும். ஒத்த ஒத்த இளநியை வாங்கி கொடுக்காதுங்க, ரெண்டு இளநீ வாங்கி கொடுங்க. அது ரொம்ப பெரிய செலவெல்லாம் இல்லைங்க. ஒரு இளநீ இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் வரும். ரெண்டு இளநீ ஐம்பது ரூபா தான் அதுக்குள்ளே தான் வரும். வாசனை திரவிய பொருட்களான ஜவ்வாது இது போன்ற வாசனை நிறைந்த பொருட்களால் நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். அப்படி நீங்கள் அந்த டைமில் வாங்கி கொடுக்கும் பொழுது சொந்த வீடு கிடைக்கும். ரொம்ப நாளாக சொந்த வீடு கட்டணும் ஆசை இருக்கிறவங்க நிச்சயமாக சொந்த வீடு கிடைக்க கிடைக்க பெறுங்க. அடுத்தது பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தத்தில் நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்க முடியலனாலும் பேரிச்சம்பழம் வாங்கி கொடுங்க. குழந்தைகள் வந்து படிப்பில் ரொம்ப மந்தமாக இருக்காங்க, மந்த நிலையில் இருக்காங்க அப்படின்னா இது வந்து நம்ம குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு உதவி பெறும் இந்த பேரிச்சை பழம். மறக்காமல் இந்த எட்டு பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்ன நிலையில் குறை இருக்கோ அதுக்காக நீங்கள் அந்த பொருளை வாங்கி கொடுங்க. இல்லை அனைத்து பொருட்களுமே வாங்கி கொடுக்கறதுனால வாங்கி கொடுக்கலாங்க, அதில் எதுவும் தப்பு இல்லை. அடுத்தது நீங்கள் கோவிலில் பூஜை பண்ணிட்டு வந்துடுறீங்க. அடுத்து நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடை பற்றி சொல்லலாங்க. வீட்டில் நந்தியம்பெருமாள் சிலை, விக்கிரகம், படம் எது இருக்கோ மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றிருங்க. ஏற்றுனதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைகளாக காமிச்சிட்டு நந்தியம்பெருமாளுக்கு பிடித்தமான வில்வ இலைகள், அருகம்புல் மாலை இதெல்லாமே சாத்திருங்க. சாத்தினதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைகள் காமிச்சிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலானது பீங்கான் கண்ணாடியில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மரத்தால் ஆன பவுல் எடுத்துக்கிறது ரொம்பவும் சிறப்பு. இல்லைன்னா ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சியில் டைமண்டு கற்கண்டு ஒரு பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் ஒரு குத்து மதிப்பாக ஒரு கை அளவு ஒரு டைமண்ட் கற்கண்டு எடுத்துக்கோங்க. டைமண்டு கற்கண்டு இல்லைன்ற பட்சத்தில் சாதாரண கற்கண்டை எடுத்துக்கலாங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சியில் பரப்பிட்டு அதுக்கு மேலே ஆறு கிராம்பு வச்சுருங்க. ஆறு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு அளவு பச்சை கற்பூரம் வச்சுருங்க. இதெல்லாம் நம்ம எதுக்காக வைக்கணும் அப்படின்னா, கற்கண்டு அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரிய ஒரு குரிய ஒரு இனிப்பு பொருள். அதே போல் பச்சை கற்பூரம், கிராம்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிக பிடித்த ஒரு வாசனை பொருட்கள். இதனால் நம்ம வீட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா பணம் சேரும், பணம் வீண் விரயம் வீண் விரயமே ஆகாதுங்க. இதனால் நம்ம வீட்டில் பணம் சேரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. இதை நம்ம எப்படி டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னா, மூணு நாள் அப்படியே விட்டுருங்க. சனிக்கிழமை சாயந்தரம் வச்சதுக்கப்புறம் ஆறரை மணிக்கு மேலே வைங்க. வச்சதுக்கப்புறம் திங்கக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் அப்படியே விட்டுட்டு திங்கக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கிராம்பு ஆறு இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு மூட்டை கட்டி உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. பச்சை கற்பூரத்தை திருஷ்டி சுற்றும் பொழுது கற்பூரத்தோட சேர்த்தி சுற்றிடுங்க. இந்த கற்கண்டை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மரத்துக்கடியில் இல்லை எங்கேயாவது புற்று இருக்கும் இல்லையா, எறும்பு புற்று இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல போட்டிங்கன்னா இந்த ஜீவராசிகள் எறும்பு போன்ற ஜீவராசிகள் சாப்பிடுவாங்க. திங்கக்கிழமை நைட்டு தூங்கும் பொழுது ஒரு ரெண்டு கற்கண்டு மட்டும் உங்கள் வீட்டுக்கு வாசப்படியில் போடுங்க. அதை வந்து சில எறும்புகள் சாப்பிட்றதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் சாபம், இந்த பாவங்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த அனைத்து பாவங்களும் நீங்கும். இதனால் நம்ம வீட்டில் தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நல்ல சுப காரியங்கள் எல்லாமே சீக்கிரமாக நடைபெறும். குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லாமே அகலும். இதனால் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். சனி மகா பிரதோஷத்தை தவற விட்டுறாதீங்க. இது போன்ற நல்ல பதிவுகளை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.